இப்போ இளையராஜாவுடைய நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பாட்டை இன்னைக்கும் டூ கே கிட்ஸ் கொண்டாடுறாங்க அப்படின்னா அப்போ அவங்கள நீங்கள் எவ்வளோ மட்டமாக எடை போடக்கூடாதுல்ல.
இந்த படத்துடைய பட்ஜெட் எவ்வளோ சார்? இது படத்துக்கு எவ்வளோ திரும்ப கிடைக்கும்? இப்போ தியேட்டரில் எப்படி போயிட்டு இருக்கு வசூல்?
இப்போ வரைக்கும் ஏன்னா பல இடங்களில் ஷோஸை கட் பண்ணிட்டாங்க, சில இடங்களில் தேட்டர் கூட இழுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஓவர் கிரியேட் பண்ணி நம்ம வந்து பெய்டு ப்ரொமோட் பண்ணிலாம் படத்தை ஓட வைக்க முடியாது. பிரம்மாண்டத்தை வச்சு ஓட வைக்க முடியாது. பெய்டு ப்ரொமோஷன் பண்ணி படத்தை ஓட வைக்க முடியாது. கதை நல்லா இருக்கணும், படம் நல்லா இருந்தால் தான் ஓடும் அப்படிங்கிறது இப்போ வெட்ட வெளிச்சமாக தெரியுது.
வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நலமாக இருக்கிறேன்.
இந்தியன் டூ பார்த்ததுக்கப்புறம் சார்
இந்தியன் டூ பார்த்ததுக்கு பிறகு கொஞ்சம் டயர்டாக இருக்கிறேன். மற்றபடி ஒரு எதிர்பார்ப்பை வந்து அவர் நிறைவேற்றவில்லை அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கருத்தும். என்னுடைய பார்வையில்னா முதல்ல வந்து இந்தியன் ஒன்று தான் இந்தியன் டூக்கு எதிரின்னு நினைக்கிறேன். ஏன்னா அதை மக்கள் அதை கம்பேர் பண்ணியே பார்க்குறாங்க. அது வந்து ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு நூறு படம் எடுத்தீங்கன்னா ஒரு முக்கியமான படங்கள்ல இந்தியன் இருக்கும். அது சங்கருடைய கெரியராக இருக்கட்டும், ஏஆர் ரஹ்மானுடைய கெரியர், Kamalhassan உடைய கெரியராக இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரு முக்கியமான படமாக இருக்குது. அது கொண்டாடப்பட்ட படம். இந்தியா முழுக்க அது அந்த படம் பெரிய அளவில் போ பேசப்பட்ட ஒரு படம். அந்த படத்தை பார்ட் டூ எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அதை எடுத்தது. அது வந்து ஏதோ பிடிக்க போய் ஏதோ ஆன கதையாக சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆகி இன்னைக்கு பெரும் விமர்சனங்களுக்கு உள்ளாயிருக்கு அந்த படம். ஒரு ஏமாற்றம் தான்.
இந்த இந்த படத்தில் என்ன ஏமாற்றம் நீங்கள் நினைக்கிறீங்க? இந்தியன் ஒன்னுக்கும் இந்தியன் டூக்கும் இருக்கிற ஏமாற்றம்.
ரெண்டாவது இந்தியன் ஒன்றை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் நம்ம நிறைய விஷயங்கள் அதில் சொல்லலாம். முதல்ல பார்க்க வேண்டியது வந்து மேக்கப். இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி Kamalhassan உக்கு வந்து ஒரு மேக்கப் போட்டாங்க. அந்த மேக்கப் வந்து அப்போ பரபரப்பாக பேசப்பட்டது. கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் மேக்கப் போட்டார், ஏழு மணி நேரம் மேக்கப் போட்டார். முதல் தமிழ் படத்துக்கு வெளிநாட்டிலேருந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டை கொண்டு வந்து ஒரு பிரம்மாண்டம் மேக்கப் போட்டாங்க. கமல் அவரை அந்த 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 கெட்டப்பில் பார்க்கறதுக்கே ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இருந்துச்சு. ஒரு ரொம்ப லைவாக இருந்தது. இந்த படத்தில் போட்ட மேக்கப் எப்படின்னா, இந்த ஸ்கூல் பிள்ளைங்க ட்ராமாவில் போடுங்கல்ல, ஸ்கூல் காம்படிஷனில், அந்த மாதிரி அவருக்கு அந்த மேக்கப்பை வந்து ஒட்டலை. இந்த மேக்கப் அவருக்கு பெரிய ஜெல்லாகாது. என்ன காரணம்னா அவருக்கு பெர்ஃபார்மன்ஸ் வெளியே தெரியாமல் போச்சு. அவர் என்ன பெர்ஃபார்மன்ஸ் அதில் பண்ணால் கூட அவர் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த மேக்கப் வந்து அது பூரா காலி பண்ணிடுச்சு. இது அந்த மாதிரியான விஷயங்கள், லாஜிக், பயங்கரமான லாஜிக் விஷயங்கள், ஸ்கிரிப்ட் வந்து எங்கெங்கேயோ ட்ராவல் ஆகி போகுது. எதுக்காக இவர் இந்தியன் தாத்தாவை கொண்டு வந்தாங்க, எதுக்காக திருப்பி அனுப்பிச்சி விட்றாங்க, இப்படி நிறைய விஷயங்கள் அதில் ஓட்டையாக இருக்குது. ரெண்டாவது லென்த்து, எல்லாரும் சொல்கிற மாதிரி படம் பெரிய ஒரு மூணு மணி நேரம் போட்டு வச்சு வச்சு செஞ்சுட்டாங்க. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் வந்து அதான் வந்து ரெண்டு மூணு நாளாக வந்து பெரிய ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இது வந்து ஒரு ஏமாற்றம் தான்.
லைக்கா ப்ரொடக்ஷன் என்ன சார் ஃபீல் பண்ணுறாங்க?
லைக்கா ப்ரொடக்ஷன் அவங்க தான் பணம் போட்டிருக்காங்க. அதிகமாக ஃபீல் பண்ணுறது அவங்க தான் இருப்பாங்க. Kamalhassan அவர்களுக்கு இன்னொரு படம் கிடைச்சிடும், சங்கர் அவருக்கு இன்னொரு படம் கிடைச்சிடும், அனிருத் வேற படம் பண்ணிட்டு இருக்கிறாரு. பொருளாதார ரீதியாக நஷ்டப்படுறது யாருன்னா லைக்கா தான். ஏற்கனவே அவங்க ஆல்ரெடி இப்போ தொடர்ந்து மூன்று நான்கு படங்கள் அவங்க தோல்வி படங்கள், பொருளாதார ரீதியாக பெரிய இழப்பு. Vidamuyarchi யும் Vettaiyan உம் இருக்குது. அதை கொஞ்சம் அவங்க தேத்தி கொண்டு வந்துடும் நம்புவோம்.
இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் வந்து பார்த்துருக்க மாட்டாரா, இல்லை கமல் சார் பார்த்துருக்க மாட்டாரா? அவங்கள வந்து ஒரு சஜஷன் கொடுக்கலையா?
எல்லாரும் பார்த்துருக்குறாங்க, அதை வந்து சில சஜஷன் கொடுத்துருக்குறாங்க, அது லென்த்தியாக இருக்குது, அதை ட்ரிம் பண்ணுங்க அப்படின்னு கமல் அவர்கள் சொன்னார், சொல்லியிருக்கிறார் போல. அனிருத் இந்த மாதிரி எல்லாருமே சொல்லியிருக்காரு. சங்கர் பிடிவாதமாக இருந்திருக்காரு. மூணு மணி நேரம் அவர் ஒரு கான்ஃபிடென்ட், இந்த படம் மூணு மணி நேரம் போகும் அப்படின்னு. அவருடைய ஜட்ஜ்மெண்ட் தப்பாக போச்சு, வேற ஒன்றும் இல்லை. ஒரு டேரக்டரே அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் சரியாக இருக்கும்னு நினைக்கிறாரு. பட் அது தொடர்ந்து அது வந்து சரியாக டச் ஆகாம போச்சு. ரெண்டாவது, சங்கரனுடைய சமீப காலமான படங்களில் பிரம்மாண்டம் தான் மேலோங்கி இருக்கக்கூடிய ஸ்கிரிப்ட் வைஸ் கொஞ்சம் தொய்வாக தான் இருக்குது. அது ஸ்கிரிப்ட் வைஸ் பிரம்மாண்டம் ஒரு படத்தை ஓட வைக்காதுங்கிறதுக்கு இப்போ இருக்க எல்லா டைரக்டருக்கும் ஒரு எச்சரிக்கை. நீங்கள் கலர் கலராக வண்டிக்கு பெயிண்ட் அடிக்கிறீங்க, கலர் கலராக காருக்கு பெயிண்ட் அடிக்கிறீங்க, வகுத்துல படம் வரைகிறீங்க, ம மலையில் வந்து படம் வரைஞ்சி வைக்கிறீங்க, ஆயிரம் பேரை பிரம்மாண்டமாக காட்டுறீங்கிறதெல்லாம் ஒன்றுமே இன்னைக்கு வந்து எடுபடாது. இன்னைக்கு எல்லாமே வந்து உலக படங்களை நம்ம இன்னைக்கு உள்ளங்கையில் பார்த்துட்டு இருக்கோம். அப்படிங்கும் போது அதெல்லாம் அந்த பிரம்மாண்டத்தை வச்சு இனிமேல் படம் எடுக்க முடியாது, படம் ஓடாது. சொல்ல வந்த விஷயங்கள் கதை இருக்கா, அதனை அந்த கதையுமே நீங்கள் யதார்த்தத்தோடு ஒட்டி இருக்கணும். நீங்கள் சொல்கிற விஷயத்தை யதார்த்தத்தை மீறாமல் போனால் அந்த படம் ஓடும். அது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு எச்சரிக்கை தான் இந்தியன் டூ. நீங்கள் அடுத்து நூற்றம்பது நாள் படம் எடுக்கிறேன், வந்து பிரம்மாண்டமான படம் எடுக்கிறேன், வெளிநாட்டில் பட படப்பிடிப்பை நடத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் வச்சு இனிமேல் படத்தை ஓட்ட முடியாது. படத்துக்குள்ள விஷயம் இருந்தால் தான், அது எவ்வளோ பெரிய ஸ்டாராக இருந்தாலும் இது வந்து ஒரு எல்லாருக்குமே இது ஒரு எச்சரிக்கை தான். இந்தியன் டூ வந்து இப்போ பிரம்மாண்ட படம் எடுக்கக்கூடியவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை தான்.
ஆனால் அட்லி பாருங்க, இதே மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணிட்டாரு. அதில் என்ன பெரிய விஷயம்னா தமிழ் ஆடியன்ஸும் கனெக்ட் ஆயிடுச்சு, ஹிந்தி ஆடியன்ஸுக்கும் கனெக்ட் ஆயிடுச்சு. அது எப்படி சார் இது?
இல்லை, ஜவான் ஹிந்தி தமிழில் பெருசாக கனெக்ட் ஆகலை, ஓரளவுக்கு போனாலும் கூட பெருசாக கனெக்ட் ஆகலை. ஹிந்தியில் அது கொஞ்சம் அவங்களுக்கு புதுசாக புதுசாக இருக்குது. தமிழில் நம்ம ஆல்ரெடி நிறையா அந்த ஜவான் மாதிரியான படங்கள் நிறையா பார்த்துருக்குறோம்.
ஆனால் இந்த அளவுக்கு மைனஸ் காட்டல இல்லை சார் யாருமா?
மாடல அது வந்து கொஞ்சம் மேக்கிங்கில் வந்து இப்போ இப்போ உள்ள கரண்ட் ட்ரெண்டுக்கு அது வந்து மேட்ச் ஆயிடுச்சு. ஒருவேளை அதில் அதில் கொஞ்சம் கம்யூனிகேஷன் கேப் ஆயிடுச்சு தெரியல சங்கர் சங்கர் அவர்களுக்கு அந்த ஏஜ் மற்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு. அதை கரெக்டாக அந்த பல்ஸை பிடிச்சி அட்லி பண்ணிடுறாரு. அட்லி மேலே நிறையா படங்கள் விமர்சனங்கள் தெரியா இருக்கட்டும், ராஜாராணியாக இருக்கட்டும், பல படங்களையும் வந்து அவர் சுட்டு தான் பண்ணுறாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு அதை அப்படியே மேட்ச் பண்ணி பண்ணிடுறாரு. அது வெளியே தெரியாத அளவுக்கு இருக்குது, அது ரசிக்கும்படியாக இருக்குது. நீங்கள் எந்த படத்தை வேணாலும் எடுங்க, நான் ரெண்டு மணி நேரம் உட்காரணும்னா என்னை வந்து கொஞ்சம் நேரம் சிரிக்க வைங்க, அழுக வைங்க, என்டர்டைன்மெண்ட் பண்ணுங்க, நான் எந்திரிச்சு போயிடுறேன். அப்படிதான் ஆடியன்ஸ், எல்லா ஆடியன்ஸோடைய மனநிலையும் அதான். அது மிஸ் ஆகிறப்ப தானே அது உங்களுக்கு. நீங்கள் எந்த படத்தை எடுக்கணும்னு பிரச்சனை கிடையாது. அதை நீங்கள் சொல்கிற விஷயம் இருக்குது. கதைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து கதை தான் இந்தியா சினிமாவிலேயே. காதல் கதை, ஆக்ஷன் கதை, இன்வெஸ்டிகேஷனு, காமெடின்னு ஒரு பத்து பேட்டர்ன் இருக்குது. இதுக்குள்ள தான் மாறி மாறி படங்கள் பண்ணுவாங்க எந்த படமாக இருந்தாலும். ஆனால் அதுவே சுவாரஸ்யமாக பண்ணுறதுக்கு தான் அது வெற்றி பெருசாக வெற்றி படம். பிதாமகன் ஒரு படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படம், மக்களால் கொண்டாடப்பட்ட ஒரு படம். அந்த பிதாமகனுடைய கதையை ஒன்லைனில் கேளுங்க. ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு, ஒரு ஃப்ரெண்ட்ஸை கொண்டு போடுறான், இன்னொரு இவர் வந்து அந்த பழி வாங்குறாரு, அந்த கொண்ட நண்பனை கொண்டவனு பழி வாங்குறாரு. இந்த கதை தமிழ் சினிமாவில் வராத கதையா? இந்த மாதிரி ஆயிரம் கதை வந்திருக்கு. ஆனால் அந்த கதைக்களம், சுடுகாடு, சாராயம் விற்கிற பெண், இந்த கதைக்களம் புதுசாக இருக்கு இல்லையா? இதுதான் ட்ரீட்மெண்ட். அதை சரியா செஞ்சுட்டா படம் போயிடும். அந்த மாதிரி தான் அதை வந்து இதில் கொஞ்சம் மிஸ் ஆயிருக்கு. யதார்த்தத்தை மீறிய சில விஷயங்கள் இருக்கு, அது வந்து சரியா மக்கள்ல கனெக்ட் ஆகலை.
Two K kids four K கிட்ஸ்க்கு தெரியலன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அதே two K kids four K kids தான் இந்தியன் ஒன் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி உங்களுக்கு சார்?
இல்லை, டூ கே கிட்ஸுக்கு நீங்கள் ஒன்றுமே ரசனையே இல்லை, அவங்க வந்து ஒன்றுமே இல்லைன்றத ஒரு குற்றச்சாட்டு நான் ஏற்றுக்கிற மாட்டேன். நீங்கள் சொல்கிற மாதிரி இன்றைக்கும் சமீபத்தில் ஒரு கல்லூரியில் வந்து ஒரு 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 நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. அந்த நிகழ்ச்சியில் வந்து ராசாத்தி ஒன்று காண காணாத நெஞ்ச பாட்டை வந்து அந்த ஸ்டேஜில் பாடுறாங்க. ஓல் ஸ்டூடெண்ட்டும் அந்த பாட்டை சேர்ந்து பாடுறாங்க. இப்போ இளையராஜாவுடைய நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பாட்டை இன்னைக்கும் டூ கே கிட்ஸ் கொண்டாடுறாங்க அப்படின்னா அப்போ அவங்களை நீங்கள் எவ்வளோ மட்டமாக எடை போடக்கூடாதுல்ல. அவங்களுக்கும் ஒரு ரசனை இருக்கு. ஆனால் அது இன்னைக்கு உள்ள இதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. கொஞ்சம் யதார்த்தத்தை பார்க்குறாங்க. நீங்கள் டூ கே கிட்ஸ்ன்றவங்க வந்து உலக சினிமாக்களை பார்க்குறாங்க. உலக சினிமாவை இன்னைக்கு ஓடிடி தளத்தில் எல்லா படத்தையும் பார்த்துறாங்க. அப்படிங்கும் போது நீங்கள் பழைய கதையை இன்னைக்கு ஒன்று அரைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து எடுபடாது. அவங்களுக்கு ஒட்டுமொத்தமாக ரசனையே இல்லைங்கிறத வந்து நான் ஏற்றுக்கிறேன் ஏற்றுக்கிற முடியாத ஒரு விஷயமா தான் இருக்கு.
இந்த படத்துடைய பட்ஜெட் எவ்வளோ சார்? இது படத்துக்கு எவ்வளோ திரும்ப கிடைக்கும்? இப்போ தியேட்டரில் எப்படி போயிட்டு இருக்கு வசூல்?
இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட எழுபது கோடி ரூபாய்க்கு மேலே இன்னைக்கு இப்போ பேசுகிற வரைக்கும் collection all over world collection ஆயிருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு மேலே அது தாண்டி என்ன மேக்ஸிமம் நூறு கோடிக்கு மேலே போகாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பல இடங்களில் ஷோஸை கட் பண்ணிட்டாங்க, சில இடங்களில் தேட்டர் கூட எடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஓவராலாக வந்து ஒரு நூறு கோடி கலெக்ட் பண்ணும். பட் பட்ஜெட் வைஸ் பார்க்குறப்ப அது முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கும் அந்த படம். ஒரு பெரிய லாஸ் தான்.
மிகப்பெரிய லாஸு. இப்போ இந்த படம் இந்த நிலைமைக்கு வந்துடுச்சு. இந்த படத்தை வந்து காமிச்சிட்டு இதெல்லாம் படம் கிடையாது, நீங்கள் மூணாவது பார்ட்டு தான் இருக்குதுன்னு சொல்கிறதே எனக்கு தெரிஞ்சு பார்க்கும்போது ரொம்ப அபத்தமாக இருந்தது.
ஆமாம், இது வந்து அந்த இந்த படத்தை ஓட வைக்கிறதுக்காக செய்யக்கூடிய ஒரு தந்திரம், ஒரு ப்ரொமோஷன். ஆனால் வந்து இப்போ அதை அவங்களே மூணாவது பார்ட்டு இப்போதைக்கு ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. குறைந்தபட்சம் ஒரு ஆறு மாதம் போட்டுருவாங்க. இந்த பாதிப்புலேருந்து மக்கள் வெளியேறதுக்கே ரொம்ப நாள் ஆகும். அப்படிங்கும்போது இப்போதைக்கு தேர்ட் வந்து மூணாவது பார்ட் வந்து வெளியே வராது. ரெண்டாவது, இந்த பார்ட் டூ கலாச்சாரம்ங்கிறது வந்து ஆங்கில படங்களுக்கு சரியா இருக்கும். ப்ரீடேட்டாக இருக்கட்டும், ஹோம் அலோனாக இருக்கட்டும், அந்த மாதிரி படங்கள் வந்து ஜாக்கி சான் படங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து பார்ட் எடுக்கிறாங்கன்னா அந்த படங்கள்ல பாடல் கிடையாது, புது புது கேரக்டர் வரும், பெருசாக வந்து முழுக்க முழுக்க ஆக்ஷன் படமாக இருக்கும். அதில் வேற வேறு ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கிறதுனால அந்த படங்கள் தள்ளிட்டு போயிடுது. இந்த தமிழில் இந்தியன் மூவியில் பார்ட் டூ படங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய படம் எதுவுமே கேஜிஎஃப் அண்ட் பாகுபலியை தவிர வேறு எந்த படமுமே ஓடலை. அது குறிப்பாக தமிழ் டேரக்டாக பண்ண பார்ட் டூ படங்கள் பெருசாகவே ஓடலை. அது ஏன் அப்படின்னா நீங்கள் பார்ட் ஒன்ல ஒரு கதையை சொல்லிடுறீங்க, அந்த கதையினுடைய கேரக்டர் சொல்கிறீங்க, அது பார்ட் டூவில் அந்த கேரக்டர் அந்த கதை தான் வரப்போகுது. அப்படிங்கும்போது ஓ ஓவராலாக அவங்களுக்கு வந்து ஒரு ஆஃப் கதை தெரிஞ்சிடும். ரெண்டாவது பார்ட் டூ பார்க்க போகிறப்ப இந்த கேரக்டர் ஒரு சேனாதிபதி இருக்கும், சந்துரு இருக்கும், சந்துருவோட ஃப்ரெண்ட் இருப்பார், இவர் லஞ்சத்துக்கு எதிராக வந்து போராட போறாரு, இதுதான் கதை. இந்த கதையை மைண்ட் செட்டோட படம் பார்க்குறப்போ உங்களுக்கு எங்கே போய் கனெக்ட் ஆகும்?
இந்த பார்ட் டூங்கிறது வந்து ஆங்கில படத்துக்கு பண்ணுவாங்க. நம்ம மாதிரி இந்தியன் மூவி, குறிப்பாக தமிழ் படங்களுக்கு பார்ட் டூ வந்து செட் ஆகாது. அது சில பேர் ஆங்கில படங்களை பார்த்துட்டு இங்கே வந்து அதே மாதிரி எடுக்கிறேன்னு சொல்லி பண்ணிட்டு சூடுபட்டு சூடுபட்டுக்கிறது தான் வித்தியாசமாக இருக்குது. இனிமேல் பார்ட் டூ படங்களுமே எடுக்கிறத குறைச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த படத்தை வந்து இவர் ஒரே நேரத்தில் கேம் சேஞ்சரும் பண்ணாரு, இந்த படமும் ரெண்டுத்தையும் மாற்றி மாற்றி பண்ணும்போது அந்த கான்சன்ட்ரேஷன் இருக்குமா? சில காட்சிகள்லாம் அவங்களுடைய உதவி இயக்குநர்கள் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுவும் ஒரு மைனஸ் நினைக்கிறீங்களா?
இல்லை, இந்த படம் ஆரம்பிச்சு நாலு வருஷம் ஆச்சு. கேம் சேஞ்சர் ஆரம்பிச்சு இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு. கேம் சேஞ்சருக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்தியன் டூ. கடைசியில் கொரோனா காலம் வந்துச்சு, ஷூட்டிங்கில் ஆக்சிடென்ட் ஆச்சு, ஒருத்தர் இறந்து போனார். அப்புறம் இவருக்கும் அந்த கம்பெனிக்கு சில பிரச்சனைகள் வந்துச்சு, படத்தை ட்ராப் பண்ணுற மாதிரி இருந்துச்சு, இப்படி பல பிரச்சனைகள். அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. கிளாஸ் ஒர்க் அவருடைய உதவியாளர்கள் சில பேர் பண்ணாங்க. அறிவழகன் மாதிரி ஆட்கள், வசந்தபாலன் மாதிரி ஆட்கள், அதுவும் கிளாஸ் ஒர்க் பண்ணாங்க. அவங்க யார் எடுக்கிறாங்கிறது முக்கியம் இல்லை, ஸ்கிரிப்ட் தானே. அந்த ஸ்கிரிப்ட் கொடுத்து எடுத்துட்டு வாங்கன்னா யார் எடுத்தாலும் படம் நல்லா தான் இருக்கும். அந்த மேக்கிங் வந்து வேற வேற கொஞ்சம் சின்ன சின்ன மாற்றங்கள் வருமே தவிர மற்றபடி ஸ்கிரிப்ட் தானே அந்த கதையை நகட்டிட்டு போடுறது. அப்போ ஸ்கிரிப்ட் வைஸே இதில் நிறையா மிஸ்டேக்ஸ் இருக்கிறதுனால தான் படம் பெருசாக போகல.
செலவு பண்ணது பெருசாக ஸ்க்ரீன்லேயே தெரியல சார். எப்பவுமே கதை சுமாராக இருந்தால் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐயில் கூட கதை சுமார் தான், ஆனால் வைக்கிற ஃப்ரேம் எல்லாம் பிரம்மாண்டம் தெரிஞ்சுது. இதில் உங்களுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல பிரம்மாண்டம் தெரிஞ்சுதா பெருசா?
பிரம்மாண்டங்கள் அதுவுமே சிஜியில் பண்ணியிருக்காங்கிறது நல்லா பக்காவாக தெரியுது. இந்த சில சேசிங் கீசிங்லாம் பார்க்குறப்ப சிஜியில் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. அது ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த படம் வந்து கேப் ஒரு நாலு வருஷம்ங்கிறது அவங்களுக்கு என்ன எடுத்தவங்க மறந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் டே டே ஒன்ல ஆரம்பிச்சு பூசணிக்காவோட சென்னைக்கு என்னென்ன எடுத்திருக்கோம்னு ஒரு கன்ஃபியூஷன் எடுத்திருக்காங்களான்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை நாலு மணி நேரத்துக்கு மேலே எடுத்திருக்காங்க போல. அதை கட் பண்ணி தான் பார்ட் பார்ட் த்ரீ பண்ணுறாங்க. ஃபுட்டேஜ் அதிகமாக போயிடுச்சுன்னு பார்ட் த்ரீ பண்ணுறாங்களே ஒழிய பிளான் பண்ணி பார்ட் த்ரீலாம் அவங்க பண்ணலை. அது பார்ட் ரிலீஸ் பண்ண போகிறாங்களா, எவ்வளோ நாளாக போகுதுங்கிறது தான் அவங்க தான் டிசைட் பண்ணணும்.
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இதே மாதிரி தான் பார்ட் டூலையும் ட்ரெய்லர்லாம் பயங்கரமாக காமிச்சிங்க, உங்களை நம்பி வந்தோம். இப்போ திரும்ப பார்ட் த்ரீல இது மாதிரி காட்டுறீங்க. நீங்கள் காக்குற ஹிஸ்டாரிக்கல் சீக்வன்ஸ் எல்லாமே வந்து டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிச்சுன்னா மீதி நாங்கள் எப்படி உட்காந்து பார்க்குறதுன்னு பயப்படுறாங்க.
இது ஒரு பெரிய பாதிப்பு. இந்த பார்ட் இப்போ இந்தியன் டூ வந்து இந்தியன் த்ரீக்கு ஒரு பெரிய பாதிப்பு. நீங்கள் இந்தியன் த்ரீயை கூட முதல்ல ரிலீஸ் பண்ணி இந்தியன் டூ ரிலீஸ் பண்ணுங்க. இப்போ அப்படி தான் ஒரு படம் பண்ண போகிறாங்க. இந்த வீர தீர சூரன் விக்ரம் படம் வந்து படம் பண்ணுறாங்க. அந்த டூ ரிலீஸ் பண்ணி தான் ஃபர்ஸ்ட் அடுத்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கூட இதை ரிலீஸ் பண்ணிருக்கலாம். ஆனால் வந்து ஏன் பண்ணாங்கன்னு தெரியல. இது இந்த இந்தியன் டூ உடைய பாதிப்பு இந்தியன் த்ரீக்கும் பாதிக்கும், கண்டிப்பாக பாதிக்கும். ஏன்னா மக்கள் அதை அந்த மனநிலையில போய் அதை அடாப்ட் ஆகுவாங்களாங்கிறது தெரியல.
ஏன்னா அதில் திரும்பவும் இன்னும் கொஞ்சம் ஷூட் பண்ணுன்றாங்க, இன்னும் கொஞ்சம் பணம் தேவைப்படுதுன்னாங்க. லைக்காக இருக்கிற நிலைமைக்கு அதை செய்வாங்களா, இல்லை கமல் இருக்கிற மைண்ட் செட்டுக்கு திரும்ப அதை செய்வாங்களா?
லைக்காவுக்கு இப்போ ரெண்டு படங்கள் கையில் இருக்குது, Vidamuyarchi யும் Vettaiyan உம்.
இதுதான் காப்பாற்ற போகுது.
அது கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஒரு படம் காப்பாற்றும்.
ஓகே,
அப்படிங்கும்போது அதை வச்சு அவங்க திருப்பி இதில் கண்டினியூ பண்ணுறாங்களா ப்ரொடக்ஷனை, இல்லை இதோட ப்ரொடக்ஷனை ஏற கட்டுறாங்களாங்கிறது அந்த ரெண்டு படம் தான் டிசைட் பண்ணும். அதுக்காக தான் வெயிட்டிங்.
இப்போ கேம் சேஞ்சர் என்ன சார் ஆகும்?
ஆல்மோஸ்ட் படம் வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் முடிச்சுட்டாங்க. அதில் முதல்ல அவர் ஃபர்ஸ்ட் காப்பி பேசிஸில் பண்ணார், இப்போ ஒரு பார்ட்னர் ஆகிட்டார். சங்கர், ராம்சரண் மற்ற எல்லாமே சேர்ந்து ஒரு பார்ட்னராக பண்ணிட்டு இருக்காங்க. அது ராம்சரண் கூட இப்போ சமீபத்தில் வந்து வெளியே போயிட்டார். எனக்கு சேலரி கொடுத்துருங்க, நான் ஃபர்ஸ்ட் காப்பி பேசிஸில் வரல, பார்ட்னர்ஷிப் பேசிஸில் வரலன்னு அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அந்த படம் ஆல்மோஸ்ட் முடிய போகுது. நீங்கள் அடுத்த ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு தான் அடுத்த படத்துக்கு போவார்.
இப்போ இந்த ரிசல்ட்டை கேள்விப்பட்டால் உங்களுக்கு எப்படி இருக்கும்?
அது இண்டஸ்ட்ரி வேறு இல்லையா உங்களுக்கு? தெலுங்கு இண்டஸ்ட்ரி வேறு, தமிழ் இண்டஸ்ட்ரி வேறு. ராம்சரனுக்கு அங்கே ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, எங்க யங்ஸ்டர்ஸ் பெரிய கூட்டம் இருக்குது. அதனால் கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு கலக்கம் இருந்தாலும் கூட அது வேற வேற லாங்குவேஜுங்கிறது அவங்க கொஞ்சம் கான்ஃபிடண்டாக இருப்பாங்க.
சில இடங்கள்ல நல்லா இல்லாத படத்தை நல்லா இருக்குன்னு சில பேர் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா படம் போய் பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி ஏற்படுமா? ஏன் அப்படி மாற்றி சொல்றாங்க?
இல்லை, சமீப காலமாக இந்த இந்தியன் டூவை பற்றி யூடியூப் சேனல்ஸ் பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணி தான் போட்டாங்க. நிறையா பார்த்துருப்போம், நிறையா படம் நல்லா இருக்குது அப்படி இப்படின்னு படம் ரிலீஸ் ஆகுதுன்னு ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அது ஏன் நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, எதுக்காக பண்ணாங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு தெரியும் வச்சுக்கேன். ஆனால் நீங்கள் எல்லாருமே யூடியூபர், கையில் ஃபோன் வச்சிருக்க எல்லாருமே யூடியூபர். நீங்கள் படம் பார்த்துட்டு படம் பிடிக்கலன்னா அந்த கோவத்தில் இன்டர்வியூலேயே போட்டுருவாங்க படம் மொக்க அப்படின்னு. அப்படிங்கும் போது நீங்கள் எதையுமே நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாது, யாரையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா நூற்றி தொண்ணூறுரூவா கொடுத்து படம் பார்க்குற நாலு பேர் போய் பார்த்தானா ஆயிரம் ரூபா ஆயிரும், பாப்கார்ன் பார்க்கிங்லாம் சேர்த்து ஆயிரம் ரூபா கொடுத்து படம் பார்த்து ஏமாந்துட்டு வந்தால் வெளியில் உட்காந்த உடனே முதல் வேலையை ஃபோனை ஆன் பண்ணிட்டு படம் மொக்கன்னு கமெண்ட்டை போட்டுருவாங்க.
பொய் சொல்ல முடியாது.
அப்படிங்கும் போது நீங்கள் வந்து யாரையும் மறைச்சிக்கிறது இல்லை. அதே மாதிரி அதே ஆடியன்ஸ் தான் நல்லா இருந்தால் படத்தை கொண்டாடவும் செய்கிறாங்கல்ல. சின்ன சின்ன சுமாரான படங்களே அவங்க கொண்டு போய் சேர்த்ததும் அவங்க தானே, அதையும் பார்க்கணும்ல. அப்போ நீங்கள் கொடுக்குற காசுக்கு நீங்கள் கரெக்டாக படம் பண்ணால் தான் ஆடியன்ஸை போய் சேர்க்க முடியும். இந்த ஹைப்பை கிரியேட் பண்ணி நம்ம வந்து பெய்டு ப்ரொமோட் பண்ணிலாம் படத்தை ஓட வைக்க முடியாது, பிரம்மாண்டத்தை வச்சு ஓட வைக்க முடியாது, பெய்டு ப்ரொமோஷன் பண்ணி படத்தை ஓட வைக்க முடியாது. கதை நல்லா இருக்கணும், படம் நல்லா இருந்தால் தான் ஓடும் அப்படிங்கிறது இப்போ வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிச்சு.
இந்த படம் பார்த்துட்டு தலைவலி இருக்கிறவங்களுக்கு வந்து கரூர்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபர் தரேன், வந்து வந்து ஹெட் மசாஜ் பண்ணிட்டு போங்கன்னு ஒருத்தர் சொல்லியிருக்கிறார். அது என்ன சார் சொல்றது?
இல்லை, அது மட்டும் கிடையாது. நேற்று கூட ஒரு சோசியல் மீடியாவில் பார்த்தா ஃபாரின்ல ஒரு குடும்பத்தோட படம் பார்த்துட்டு வந்து வெளியில தலையில கை வச்சுட்டு ஓடுற மாதிரியான வீடியோலாம் போட்டிருந்தாங்க. இது வந்து அந்த அந்த மசாஜ் பண்ணுறவங்க அவங்களுடைய பப்ளிசிட்டிக்காக பண்ணியிருக்காங்க, அதை யூஸ் பண்ணிட்டாங்க.
பிஸ்னஸ்.
அது அவங்களுடைய இது. ஆனால் அது தவறான விஷயம்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ஒரு படம் எடுக்கிறாங்க, அதனால தப்பாக இருக்குன்னு யாரும் எடுக்க மாட்டாங்க. படம் நல்லா இருக்கணும், ஓடணும்னு நினைச்சு தான் பண்ணியிருப்பாங்க. அத்தனை பேருடைய உழைப்பு இருக்குது. ஒரு உயிர் ரெண்டு மூணு உயிர் இழப்பு ஏற்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு படத்தை வந்து படம் பிடிக்கலன்னா நீங்கள் வேணாம்னு போயிடலாமே ஒழிய அது ரொம்ப வந்து கிரிட்டிசைசம் பண்ணுறது வந்து தப்பான விஷயம்.
சங்கர் இதுக்கப்புறமாவது மாறுவாரா?
இல்லை, சங்கர் ஏன் மாறணும்? அவருடைய இதுக்கு முந்தைய படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான செட்டப்பில் ஹிட் கொடுத்துருக்காருல. இந்த ஒரு படம் பெரிய செட்பேக்காக இருந்திருக்கு. அடுத்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணுறாரு. இதை காட்டிலும் பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணுறாரு. வேல்பாரின்னு ஒரு சு வெங்கடேசனுடைய ஒரு நாவலை தழுவி ஒரு படம் பண்ண போறாரு. அது ஆல்ரெடி ஸ்கிரிப்ட்லாம் பண்ணி வச்சுட்டாங்க. அது இதை காட்டிலும் பெரிய பட்ஜெட் படம். ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் மற்ற ப்ரொடியூசர்ஸ்லாம் நடந்துட்டு இருக்கு. அது ஒரு எப்படின்னா அது ஒரு ஏறக்குறைய ஒரு பாகுபலி மாதிரியான ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவி, அது பண்றதுக்கு உண்டான வேலையில அவர் அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. யாருக்கு லாஸ் அப்படின்னா பணம் போட்ட லைக்காவுக்கு லாஸ், நூற்றி தொண்ணூறுரூவா கொடுத்து படம் பார்த்த ஆடியன்ஸ் லாஸ், அவ்வளோதான். மற்றபடி எல்லாரும் அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, எல்லாரும் பிஸியாக தான் இருக்காங்க.
இப்போ indian 3 வருமா வராதா, இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, கவலைப்படாதீங்க indian 3 வந்து இது எல்லாத்தையும் சரி பண்ணிடும் அப்படிங்கிற மாதிரி அடுத்த ப்ரொமோஷன் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
இல்லை, கண்டிப்பாக indian 3 ரிலீஸ் பண்ணுவாங்க. பட் இப்போ உடனே பண்ண மாட்டாங்க. குறைந்தபட்சம் ஒரு ஆறு மாதம் கேப் கொடுத்துட்டு அந்த indian 3 ரிலீஸ் பண்ணிட்டு வேற ஏதாவது போர்ஷன் எக்ஸ்ட்ரா ஷூட் பண்ணி, இல்லாட்டி இப்போ இருக்கிறதுல ஏதாவது ட்ரிம் பண்ணி indian 3 ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா இதையே வந்து சங்கர் சார் வந்து ஒத்துக்க மாட்டேன்றாரு, அதில் லாக் இருந்தால் கூட பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி. அவங்க காட்டின ப்ரொமோல வந்து இதுக்கப்புறம் தாத்தா உயிரோட கூட இருக்க மாட்டாருங்கிற மாதிரிலாம் இருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அடுத்தது என்ன வரப்போகுதுங்கிறது இப்போயே தெரிஞ்சுது.
இல்லை இல்லை, இது ஒரு ஒரு விமர்சனம் வந்திருக்கு இல்லையா? அவரும் விமர்சனங்கள்லாம் பார்த்துருப்பார்ல, மக்கள் என்னென்ன விமர்சனங்கள் வைக்கிறாங்க இந்த படத்தில், நெகட்டிவ் என்ன வைக்கிறாங்கன்றதை பார்த்துட்டு அவர் சரி பண்ணுவார். அவரும் வந்து அப்படி கடந்து போகிற ஆள் கிடையாது. அவர் கேரியருக்கே ஒரு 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 ஆட்டம் காண்ட படமாக போச்சு இது. இது வரைக்கும் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டுல ஜென்டில்மேன்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு இந்தியன் டூ வரைக்கும் அப் அண்ட் டவுன், சின்ன சின்ன அப் அண்ட் டவுன் இருந்தால் கூட அவருக்குன்னு ஒரு நேம் இருந்துகிட்டே இருந்துச்சு. இந்த படம் அவர் பெரிய அளவில் அவர் டேமேஜ் ஆக்கிருச்சு. அப்படிங்கும்போது அடுத்து அடுத்தெல்லாம் மூவ்மெண்ட்லாம் கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் எடுத்து வைப்பார்.
இது போதாதுன்னு அதிதி சங்கர் வர அங்கே டான்ஸ் ஆடி பாட்டு பாடி அதுவும் இன்னும் இப்போ பயங்கர ட்ரோல் மீம்ஸாக போயிட்டு இருக்கு.
இல்லை, அந்த பொண்ணு அங்கே பண்ணது கொஞ்சம் மெச்சூர் இல்லாமல் இருந்தது. அது சித்தார்த் பாட்டின பாட்டு, இதெல்லாம் மக்களுக்கு ஒரு ஒரு படம் பார்க்கறதுக்கு முன்னாடி இருந்தே ஒரு ஒரு எரிச்சலை கொடுத்துருக்கு போல. அதையெல்லாம் சேர்த்து தான் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க.
இந்த படத்துக்கு ஓடி ஓடி ப்ரமோஷன் பண்ணும்போதே கமெண்ட் செக்ஷன்ல இவங்க ஓடி ஓடி ப்ரமோஷன் பண்ணும்போதே ஒரு டவுட்டா இருக்கு, படத்துல ஏதோ பிரச்சனையா இருக்கான்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த கமெண்ட்ஸ்லாம் நான் காமெடியாக தான் நினைச்சேன், கடைசியில எனக்கே பழிச்சிருச்சே சார்.
இல்லை, அது கமல்லே கூட சொல்லியிருப்பாரு, நான் தேர்ட் தான் வந்து ரொம்ப பெருசாக எதிர்பார்க்குறேன், பார்ட் டூவை காட்டிலும் பார்ட் த்ரீ தான் வந்து நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு படமா இருக்கு.
இன்டெரக்டா சொல்லிட்டாரு.
ஆமாம், மேடையிலே சொன்னாரே. அப்படிங்கும்போது அப்பயே நம்ம உஷார் ஆயிருக்கணும்.
Thank you sir.
Right.
மீண்டும் இன்னொரு விமர்சனம் சம்மதி.